பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு எங்களோட சேனல் ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க, இப்போ புதன் பகவான் நீசம் அடைகிறதுனால தனுசு ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி. இப்போ உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மீன ராசியில் நீசம் அடைகிறாருங்க. புதன் பகவான் நீச அடைகிறது உண்மைதான். ஆனால் அவர் மார்ச் நாலாம் தேதிக்கு மேலே நீச பங்கம் ஆயிடுவார். ஏன்னா வீடு கொடுத்த கிரகமான குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்க உச்சம் பெற்ற கிரகமான சுக்கிரனோட இணைவில் இருக்காங்கங்க. இதனால் புதன் பகவான் ஃபஸ்ட்டு நீசமாகிறாரு, அப்புறம் நீச பங்கம் ஆகுறாருங்க. முழுமையாக இருபது நாட்கள் இவர் வந்து நீச நிலையில தான் இருக்கார். மார்ச் பதினேழு வரையுமே, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஆறில் இருந்து பதினேழு வரையுமே நீச நிலையில தான் இருக்கார். அந்த இருபது நாட்களை நீங்கள் பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம். முதல் நாள் முதல் பத்து நாள் வந்து நீச நிலையும், அடுத்த பத்து நாள் நீசபங்க நிலையுமே எடுத்துக்கலாம். அதனால் நீசபங்க நிலையில் இருக்கும்போது நல்லா இருக்குங்க. நீசமாகிற நிலை வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும் எந்தெந்த விஷயத்தில் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரி, இப்போ ஏழாம் அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு ஏழாம் அதிபதி இப்போ நான்காம் இடத்துல நீசம் அடைகிறதுனால ஏற்கனவே ஏழில் செவ்வாய் வேற இருக்காதுங்க. உங்களோட ஐந்து மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் நிறையா வருங்க. முக்கியமாக உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள புரிதல் வந்து கம்மியாயிருங்க. அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அது பிரிவு வ பிரிவு வரையுமே போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா இப்போ ஏழாம் அதிபதியான புதன் பகவானும் நீசம் அடைகிறதுனால கணவன் மனைவி பிரி பிரிகின்ற சூழல் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாமே அவாய்ட் பண்ணிடுங்க. அது மாதிரி திருமணத்துக்காக வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்குமே வரன் கிடைக்காம தாமதம் ஆகக்கூடிய சூழல் கூட ஏற்படுங்க. அதனால் மார்ச் பதினைந்துக்கு மேலே அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். தொழில் பண்ணுறவங்க தொழிலில் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவுமே இருக்கணுங்க. ஏன்னா தொழிலில் உங்களை யாராவது ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த விதத்துலனா யாராவது புதுசாக பிஸ்னஸை டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதாவது நீங்கள் நல்லா தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரியான ஒரு முயற்சியை எடுங்க, முயற்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும் அப்படின்னு யாராவது பேராசை காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால அதிலலாம் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா அதனால நீங்கள் தேவையில்லாமல் நஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தொழில் செய்கிறவங்க ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். அது மாதிரி தொழிலில் புதுசாக ஏதாவது டெவலப்மெண்ட் பண்ணுறது அந்த முயற்சிகள் எல்லாமே ஒரு மார்ச் பதினேழு வரையுமே நீங்கள் எடுக்க வேண்டாம்ங்க. அதுக்கு மேலே நீங்கள் அந்த மாதிரியான முயற்சிகளை எடுக்கலாம், சரியா? ஏன்னா அந்த மாதிரி டெவலப் பண்ண போய் உங்களுக்கு தேவையில்லாத காசு பணம் விரயமாகிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது.
தொழிலில் ஒரு முன்னேற்றங்கிறது கம்மியாக தாங்க இருக்கும். இந்த மார்ச் பதினேழு வரையுமே நீங்கள் எதிர்பார்த்த அளவு தொழிலில் முன்னேற்றம் இருக்காது. காசு பணமுமே அதிகமாக வராதுங்க. வருமானமும் ஒரு ஒரு அளவாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க கிடைக்கும். அதனால் மார்ச் பதினே பதினஞ்சுக்கு மேலே கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. குழந்தைகள் விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா குழந்தைகளால் உங்களுக்கு தேவையில்லாத காசு பணம் விரயமாகிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. அப்பாவோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்கங்க. ஏன்னா அப்பாவுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அதனால் காசு பணம் செலவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அப்பாவை நல்லா டேக் கேர் பண்ணிக்கோங்க. அது மாதிரி உங்களை விட்டு அப்பா ஏதாவது பிரிந்து செல்லக்கூடிய சூழல் ஏற்படுங்க. அதாவது உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ உங்களை விட்டு அப்பா பிரிந்து செல்லக்கூடிய சூழல் ஏற்படும். அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுமே ரொம்ப கவனமாக இருக்கணுங்க வேலையில். ஏன்னா உத்தியோக ரீதியாக ஏதாவது சிக்கல் சிக்கல்களையும் பிரச்சனைகளையுமே சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால உத்தியோகம் பார்க்குறவங்க உத்தியோகத்தில் ரொம்பவுமே எச்சரிக்கையாகவும் கவனமாகவுமே வேலை பார்க்குறது அவசியம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் சனி இணைவு இருக்குங்க. இந்த சூரியன் சனி இணைவு நல்ல விஷயம் கிடையாதுங்க. அதாவது கண்டிப்பாக தகப்பன் மகன் உறவு விஷயத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வருங்க. நீங்கள் த தகப்பனாக இருந்தீங்கன்னா மகன் உங்கள் பேச்சை கேட்காம ஏதாவது சுயமாக முடிவெடுத்து அதனால் சிரமப்பட்டு அதனால் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு உங்களுக்கும் மகனுக்கும் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மகனாக இருந்தீங்கன்னா தந்தையினால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு அப்பா மகன் பிரிஞ்சு போகிற சூழல் கூட ஏற்படுங்க. அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் நீங்கள் பொறுமையாகவும் விட்டு கொடுத்தும் போகிறது ரொம்பவுமே அவசியம். அது மாதிரி உங்கள் ராசிக்கு நான்காம் இடமுமே சரியில்லைங்க. ராகு இருக்கார். அப்புறம் ராசிக்கு வேண்டாத கிரகமான, அதாவது உங்கள் ராசிக்கு எதிரியான சுக்கிர பகவானும் சேர்ந்து நாலாம் இடத்துல இருக்க, இப்போ புதன் நீசமாகி அந்த ராகு சுக்கிரனோட சேர்றாருங்க. இது ஒரு நல்ல விஷயமாவே பார்க்கப்படலை. எந்தெந்த விஷயத்துலனா அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனை வருங்க, அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும், இல்லைனா ஏதாவது அவங்க மனசு சங்கடப்படுற மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அம்மாவோட விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது மாதிரி அம்மாவோட ஹெல்த்தையுமே பார்த்துக்கோங்க. மேலும் வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. ஏன்னா ஏதாவது விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வண்டி வாகனத்தில் போகும்போது நீங்கள் ரொம்ப கவனமாக போகிறது ரொம்பவுமே அவசியம். சில பேருக்கு குடும்பத்தை விட்டு உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ வெளியூர் வெ வெளிமாநிலம் போகக்கூடிய சூழலும் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதாவது குடும்பத்தை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்கிற சூழல் கண்டிப்பாக ஏற்படும். அது மாதிரி வீடு வாடகைக்கும் லீஸுக்கும் இருக்கிறவங்களுக்கு வீடு மாறக்கூடிய சூழல் ஏற்படுங்க. சொந்த வீடு நிலம் வாங்கணும்னு யாராவது முயற்சி பண்ணணும்னு இருந்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினைந்துக்கு மேலே, அதாவது மார்ச் மாதம் கூட முடியட்டுங்க, ஒரு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே சொந்தமாக வீடு நிலம் வாங்கணும்னு முயற்சி செய்கிறவங்க நீங்கள் அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களோட முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா நான்காம் இடம் தாங்க வந்து சுகஸ்தானம், அதாங்க நம்மளோட அசையா சொத்துக்களை சொல்லுகின்ற இடம். அந்த இடத்துல போய் உங்களுக்கு தேவையில்லாத எதிரி, உங்கள் ராசிக்கு எதிரின்றனால ஆறாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியுமான சுக்கிரன் ராகுவும் இணைந்து இருக்கிறதுனால நீ நீங்கள் ஏதாவது சொந்தமாக ஆசையாக சொத்து ஏதாவது நிலமோ வீடோ வாங்கினாலுமே அதனால தேவையில்லாத ஏதாவது வில்லங்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால ஏப்ரல் மாதத்துக்கு மேலே அந்த மாதிரியான முயற்சிகளை நீங்கள் எடுங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் ஏதாவது மாற்றம் வருங்க. வேறு ஏதாவது தொழில் பண்ணலாம், இந்த தொழிலில் நம்மளுக்கு அதிகமாக லாபம் வர மாட்டேங்குதே, வேறு வேறு ஏதாவது தொழில் பண்ணால் நல்லா இருக்குமோ அப்படின்ற பலவாறு சிந்தனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் கொஞ்ச நாள் பொறுங்க, ஒரு மார்ச் மாதம் வரையுமே பொறுங்க. ஏப்ரல் மாதத்துக்கு மேலே எல்லாமே நல்லாயிருக்கும். தொழில் ரீதியாகவுமே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. சரி, புதன் பகவான் நீசம் அடைகிறதுனால இந்த மாதிரியான பலன்கள் நடக்குங்க. கிரக நிலைகள் அடுத்தடுத்து மாறும்போது அதற்கான பலன்களை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.